Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை விட்டு வெளியேறியுள்ள டித்வா பாரிய அழிவுகளை ஏற்படுத்தி இரண்டாவது அனர்த்தமாக பதிவு. 150 தாண்டியுள்ள டித்வா உயிரிழப்புகள், தொடரும் மீட்பு பணிகள். வடக்கில் 50க்கும் மேற்பட்ட குளங்கள் வான்பாயும் நிலையில், பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தயார் நிலையில். இலங்கையில் 11 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. பதுளை, கண்டி மாவட்டங்களிலேயே அதிகளவு உயிரிழப்புகள். டித்வா புயல் இன்று மாலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும். இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிப்பு. தெற்காசியாவில் 600 பேர் பலி. வெள்ளம் நிலச்சரிவால் பேரழிவு. தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் காலநிலை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மிக அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்திய டித்வா புயல் தற்போது இலங்கையை விட்டு விலகி தமிழ்நாட்டின் காரைக்காலுக்கு மேற்கே நிலை கொண்டுள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராஜா தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த டிட்வா புயல் இன்னும் ஒரு நாள் இலங்கையில் நிலைத்திருந்தாலும் இலங்கையின் நிலைமை மிக மிக கவலைக்கிடமாக இருந்திருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் சுனாமிக்கு அடுத்ததாக இரண்டாவது பாரிய அனர்த்தமாக டித்வா புயல் பதிவாகியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் சில பகுதிகளுக்கு மிதமானது முதல் சற்று கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். ஒரு சில இடங்களில் அவ்வப்போது காற்று சற்று வேகமாக வீசும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புயல் முழுமையாக நீங்கியிருந்தாலும் ஏற்கனவே கிடைத்த மழை காரணமாக இன்னும் 3 நாட்களுக்கு ஆறுகளுக்கும் குளங்களுக்கும் நீர் வரத்து இருக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியாவுக்கு நீர்வரத்து நாளை முதல் குறைவடையும் எனவும் மன்னாருக்கான நீர்வரத்து எதிர்வரும் 3ஆம் திகதி வரை இருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே குளங்களின் வான்பாயும் பகுதிகளை அண்மித்து மற்றும் ஆற்றங்கரையோரங்களில் உள்ள மக்கள் வெள்ள அனர்த்தம் தொடர்பில் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம் எனவும் குறிப்பிட்டார். வடக்கு, மேற்கு மற்றும் கிழக்கு பகுதி கடல்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த புயலோடு தொடர்புடைய வானிலை சார்ந்து இனி அச்சப்பட எதுவும் இல்லை எனவும் புவியியல் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். இன்னும் ஒரு நாள் டிட்வா இலங்கையில் நிலைத்திருந்தால் மாபெரும் பேரழிவுகள் இலங்கையில் நிகழ்ந்திருக்கும் எனவும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிக பெரும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
டித்வா புயலின் தாக்கத்தால் இதுவரை 159 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 203 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதிதீவிரமான வானிலை காரணமாக பதுளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலேயே அதிகளவானோர் உயிரிழந்துள்ளனர். பதுளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் தலா 52 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மாத்தளை மாவட்டத்தில் 18 பேரும், கேகாலை மாவட்டத்தில் 9 பேரும், அம்பாறை மாவட்டத்தில் 8 பேரும், குருநாகல் மாவட்டத்தில் 7 பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் 6 பேரும் உயிரிழந்துள்ளனர். இதுவரையில் அனர்த்தங்களினால் மொத்தமாக 159 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 203 பேர் காணாமல் போயுள்ளனர். அத்துடன் 25 மாவட்டங்களைச் சேர்ந்து சுமார் 2,34,503 குடும்பங்களைச் சேர்ந்த 8,33,985 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள 919 தற்காலிக பாதுகாப்பு நிலையங்களில் 34,198 குடும்பங்களைச் சேர்ந்தோர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையில் பாரிய சேதத்தை ஏற்படுத்திய தித்வா புயல் தற்போது இலங்கையை விட்டு கடந்துள்ளமையால் மலையக பகுதியை பொறுத்தவரையில் நிலைமை சீராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டொரு நாட்களில் போக்குவரத்துகளும் தொலைத்தொடர்புகளும் சீராகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தில் உள்ள 54 பாரிய மற்றும் நடுத்தர குளங்களில் 51 குளங்கள் வான்பாயும் நிலையில் உள்ளதாக மாகாண ஊடகப் பிரிவு தகவல் வெளியிட்டுள்ளது. ஒரு குளம் 75% தொடக்கம் 100% நீர்க்கொள்ளளவை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை நேற்று மாலை 5 மணி வரையிலான தகவலை அடிப்படையாக கொண்டு மாகாண ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மாகாண நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஆளுகைக்கு உட்பட்ட குளங்களின் தற்போதைய நிலைமை மற்றும் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பான விவரங்களை நேற்று மாலை 5 மணி வரையிலான தகவலை அடிப்படையாக கொண்டு மாகாண ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ளது. இரணைமடு குளத்தின் 14 வான்கதவுகளும் அதி உயர் மட்டத்திற்கு உயர்த்தப்பட்டு நீர் வெளியேற்றப்பட்டுள்ளது. குளத்தின் பாதுகாப்பிற்காக வால்கட்டு பகுதி வெட்டப்பட்டுள்ள போதிலும் அதனூடாக இதுவரை நீர் வெளியேற்றப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கும் பட்சத்தில் மட்டுமே இது அனுமதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தின் வெளிமருதமடு மற்றும் கூராய்க்குளம் என்பது முற்றாக உடைப்பெடுத்துள்ளது. வவுனியாவில் பம்பை மடு, வவுனியா குளம், மாகச்சக்குடிய குளம் மற்றும் முல்லைத்தீவில் முத்து ஐயன் கட்டு என்பனவும் முற்றாக உடைப்பெடுத்துள்ளது. இதேவேளை வவுனியாவில் கல்மடு, பெரிய தம்பனை, அலியா மருதமடு, கனகராஜன் குளம் மற்றும் மன்னாரில் பெரிய மடு குளம், கிளிநொச்சியில் புழுதியாறு குளம், முல்லைத்தீவில் வவுனிக்குளம், உடையார்கட்டு, தட்டையர் மலை குளம் ஆகியவை உடைப்பை தடுக்கும் முன்னெச்சரிக்கையாக வால்கட்டு பகுதிகள் வெட்டப்பட்டு நீர்மட்டம் குறைக்கப்பட்டு வருகின்றது. மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு துண்டிப்பு காரணமாக களத்தில் உள்ள உத்தியோகத்தர்களுடன் தொடர்பு கொள்வதில் சிரமம் நிலவிய போதிலும் பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர் எனவும் மாகாண ஊடகப் பிரிவு தகவல் வெளியிட்டுள்ளது.
களனியாற்றின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதால் ஆரம்பத்திலேயே வெள்ள கட்டுப்பாட்டு தடை நிரம்பி வழிகின்றது என்று கொழும்பு மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். அதிகாரிகளின் கூற்றுப்படி இந்த நிலைமை சுற்றியுள்ள தாழ்வான பிரதேசங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்றது. இதனால் மாலபே, கடுவெல பகுதி மற்றும் அருகில் உள்ள பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிப்பவர்கள் அவசரமாக வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 11 மாவட்டங்களில் 93 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு எச்சரிக்கை அறிவிப்புகள் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பதுளை மாவட்டத்தின் ஊவ பரணகம, ஹப்புதளை, பண்டாரவளை, ஹாலி எல, பதுளை, லுணுகல, பசறை, மேககிவுள, சொரணத்தோட்டை, வெளிமடை, எல்ல, கந்தகெட்டிய மற்றும் ஹல்துமுல்ல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கண்டி மாவட்டத்தின் பன்வில, பாததும்பரு, கங்க இகல கோரளை, உடுநுவர, தொழுவ, பூஜாப்பிட்டிய, மினிப்பே, கங்கவட்டு கோரளை, அக்குராணி, பஸ்பாகே கோரளை, ஹதரலியத்து, ஹாரிஸ் பத்துவ, பாதஹேவா ஹெட்ட, உடுதும்பர, தும்பனே, உடுப்பலாது, குண்டசாலை, ஜட்டினுவர, தொல்தோட்டை மற்றும் மெததும்பர ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தின் ரம்புக்கனை, மாவனல்லை, தெரணியகல, ஜட்டியாந்தோட்டை, கலிகமுவ, வரஹாபொல, ருவான்வெல்லு, அரநாயக்க, கேகாலை, புலத் ஹொகுபிட்டிய மற்றும் தெஹியோவிட்ட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் குருநாகல் மாவட்டத்தின் பொல்ககவெல்ல, அலவ, நாரம்மல, மாவத்கம, மல்லப்பட்டிய மற்றும் ரிதிகம ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மாத்தளை மாவட்டத்தின் வில்லகமுவ, அம்பங்கங்க கோரள, பல்லேபொல, உக்குவளை, நாவுள, லக்கல, பல்லேகம, ஜட்டவத்த, ரத்தோட்டை மற்றும் மாத்தளை ஆகிய பிரிவுகளுக்கும் மொனராகலை மாவட்டத்தின் பிபிலை மற்றும் மெதக்கொட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தின் ஹங்குரான்கெத்த, மதுரட்ட, நுவரெலியா கிழக்கு கொத்மலை, மேற்கு கொத்மலை, தலவாக்கலை, நோர்வூட், அம்பகமுவ, நீள்தண்டாஹின்னு மற்றும் வலப்பனை ஆகியவற்றிற்கும் ரத்தினபுரி மாவட்டத்தின் கலவான, குருவெட்டு, கொடகவெல, அயகம, எலபாத்து, ஹகவத்தை, ஒப்பநாயக்க, கொலன்னாவ, நிவித்திகல, பலாங்கொடை, இம்புல்பே, பெல்மடுல்ல, கிரியல்ல, ரத்னபுரி மற்றும் எஹலியகொட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவற்றிற்கு மேலதிகமாக ஹம்பகா மாவட்டத்தின் அத்தனக்கல்ல பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் கொழும்பு மாவட்டத்தின் சீதாவாக்கு மற்றும் பாதுக்கை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை களுத்துறை, காலி, மொனராகலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களின் பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இரண்டாம் நிலை மண்சரிவு எச்சரிக்கையும், கொழும்பு, ஹம்பகா, ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் 31 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் முதல் நிலை மண்சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதிலும் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுக்கும் வேலை திட்டத்திலும் இந்த நாட்டு வர்த்தக சமூகத்தின் ஆதரவை எதிர்பார்ப்பதாக Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். இலங்கை வர்த்தக சம்மேளனத்துடன் நேற்று இரவு முப்படை பாதுகாப்பு தலைமையகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் தற்போதைய நிலைமை மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு நிவாரணம் வழங்குவதற்காக அரசாங்கம் செயற்படுத்தும் வேலை திட்டங்கள் குறித்து ஜனாதிபதி வர்த்தக சமூகத்திற்கு விளக்கம் அளித்ததோடு அந்த நடவடிக்கைகளில் அவர்களிடமிருந்து பெறக்கூடிய ஆதரவு குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த அவசர கால நிலைமையில் தொழில்நுட்பத்துறையில் எழுந்துள்ள சவால்கள் மற்றும் நாட்டின் பொருளாதாரம் பின்னடைய இடமளிக்காமல் தொழில்நுட்பத்துறையை தொடர்ந்து வலுவாக முன்னெடுக்க எடுக்க வேண்டிய துரித நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறை, விமான நிலையங்கள், போக்குவரத்து ஆகிய துறைகளில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து வர்த்தக சமூகத்தினர் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்ததோடு அனர்த்த நிலைமை தணிந்தவுடன் நாட்டில் மின்சாரம் மற்றும் குடிநீர் விநியோகத்தை சீர்படுத்தல், நெடுஞ்சாலைகள், பாலங்கள் உட்பட தெரிவு செய்யப்பட்ட உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு எடுக்க வேண்டிய துரித நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
இலங்கையில் மக்கள் தங்கள் பிரச்சினைகளை தெரிவிக்க 3 தொலைபேசி இலக்கங்களை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிமுகப்படுத்தியுள்ளது.
நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள கடுமையான அனர்த்த நிலைமை காரணமாக அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பொதுமக்கள் தமது பிரச்சினைகள், தேவைகள் மற்றும் அவசர தகவல்களை இலகுவாக முன்வைக்கும் வகையில் 3 வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி அனர்த்த முகாமைத்துவ மையம் நிலையத்தினால் 070 411 7117 மற்றும் 078 411 7117 மற்றும் 077 411 7117 ஆகிய வாட்ஸ்அப் இலக்கங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் இந்த இலக்கங்களூடாக தமது அவசர நிலைமைகள் மற்றும் தேவைகள் குறித்த தகவல்களை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் தொடர்பு கொண்டு வழங்குமாறு கூறப்பட்டுள்ளனர்.
வெள்ள அனர்த்தத்தின் பின்னர் நோய்களில் சிக்கிக் கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுதல் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
அண்மைய நாட்களில் பெய்த மழை காரணமாக பல்வேறு சிக்கல்களான நிலை உருவாகியுள்ளதாக குறிப்பிட்ட யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி இதனால் தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது என தெரிவித்துள்ளார். மழை நீர் பல்வேறு வாழ்விடங்களில் புகுந்ததன் காரணமாக லெப்டோபைரோசிஸ் நோய் ஏற்படும் வாய்ப்புள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் தோல் வியாதிகள், சுவாச தொற்று, வயிற்றோட்டம் போன்ற நோய்களும் ஏற்படலாம் எனவும் இவர் குறிப்பிட்டார். வைத்திய சிகிச்சை தேவைப்படும் போது தாமதமின்றி வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும் எனவும் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்தார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகப்பீட மாணவர்கள் 19 பேர் பகடிவதை புரிந்தனர் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடத்தில் கல்வி பயிலும் பெரும்பான்மையின சிரேஷ்ட மாணவர்கள் கடந்த 21ஆம் திகதி அதே பீடத்தில் கல்வி பயிலும் பெரும்பான்மையின கனிஷ்ட மாணவர்கள் 15 பேரை பல்கலைக்கழகத்திற்குள் வெளியே உள்ள வீடொன்றிற்கு அழைத்து சென்று தாக்குதல் நடத்தி பகடிவதையில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட தரப்பினரால் கோப்பாய் காவல்துறை நிலையத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்து கோப்பாய் காவல்துறையினர் 19 மாணவர்களை அடையாளம் கண்டு கைது செய்தனர். கைதான 19 மாணவர்களும் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அனைவரையும் எதிர்வரும் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உசைன் உத்தரவிட்டுள்ளார்.
டித்வா புயல் இன்று மாலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது.
தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள டித்வா புயல் சென்னைக்கு தென்கிழக்கே 250 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதாக இந்திய தமிழக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் தமிழக கடலோர பகுதிகளிலிருந்து குறைந்தபட்சமாக 25 கிலோமீட்டர் தூரத்தில் நிலவ வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டித்வா புயல் இன்று மாலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் டித்வா புயலின் நகரும் வேகம் 7 கிலோமீட்டரிலிருந்து 5 கிலோமீட்டராக குறைவடைந்துள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தெற்காசியாவின் கடந்த சில நாட்களில் பெய்த அடைமழையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் சுமார் 600 பேர் உயிரிழந்துள்ளனர். நூற்றுக்கணக்கானோர் இன்னும் காணாமல் போயுள்ளதால் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வெப்பமண்டல புயல்களால் ஏற்பட்ட பருவமழை காரணமாக இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து மற்றும் இலங்கையில் மில்லியன் கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தோனேஷிய தீவான சுமத்ராவில் கடந்த புதன்கிழமை கடுமையான மழை பெய்ய ஆரம்பித்தது. இதன்போது பலர் உயிரிழந்தனர். நூற்றுக்கணக்கானோர் இன்னும் காணாமல் போயுள்ளதால் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கானோர் சிக்கி தவிக்கின்றனர். சிலர் கூரைகளிலும் மேல் மாடிகளிலும் மீட்புக்காக காத்திருக்கின்றனர். நேற்றைய நிலவரப்படி இந்தோனேஷியாவில் 300க்கும் மேற்பட்டோரும் தாய்லாந்தில் 160 பேரும் இறந்துள்ளனர். மலேசியாவிலும் இறப்புகள் பதிவாகியுள்ளது. சைக்ளோன் செஞ்சார் என்று அழைக்கப்படும் ஒரு அரிய வெப்பமண்டல சூறாவளி இந்தோனேஷியாவின் பேரழிவு தரும் நிலச்சரிவுகள் மற்றும் வெள்ளத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுமத்ராவை வெள்ளம் அழித்த பிறகும் கிட்டத்தட்ட 300 பேரை காணவில்லை என்று இந்தோனேஷியாவின் பேரிடர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தாய்லாந்தின் ஹாட் யாய் நகரம் ஒரே நாளில் 335 மில்லிமீட்டர் மழையை பெற்றது. இது 300 ஆண்டுகளில் முதல் தடவையாக பெய்த அதிக மழை என்று கணிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை விட்டு வெளியேறியுள்ள டித்வா பாரிய அழிவுகளை ஏற்படுத்தி இரண்டாவது அனர்த்தமாக பதிவு. 150 தாண்டியுள்ள டித்வா உயிரிழப்புகள், தொடரும் மீட்பு பணிகள். வடக்கில் 50க்கும் மேற்பட்ட குளங்கள் வான்பாயும் நிலையில், பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தயார் நிலையில். இலங்கையில் 11 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. பதுளை, கண்டி மாவட்டங்களிலேயே அதிகளவு உயிரிழப்புகள். டித்வா புயல் இன்று மாலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும். இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிப்பு. தெற்காசியாவில் 600 பேர் பலி. வெள்ளம் நிலச்சரிவால் பேரழிவு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.